நான் வந்து 100 கிராம் அளவுக்கு சோயா எடுத்திருக்கேன். நான் வந்து குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த சோயா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா பெரிய சோயா கூட எடுத்துக்கலாம். இப்போ சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ இதில் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணியை சூடு பண்ணி இதில் ஊற்றிருக்கேன். அது கொஞ்சம் நேரம் ஒரு 20 நிமிஷம் கிட்ட நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். சோயா பார்த்திங்கன்னா கழுவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். 1, 2, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ இதை கலந்துடலாம். அவ்வளோதான், கலந்தாச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு சோயா சில்லி இது. நம்ம இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாம் பண்ணுறோம், இந்த மாதிரி இல்லைன்னா ஒரு குக்கரில் ஏதாவது ஒரு சாதம் பண்ணுறோம் அப்படின்னா, குழம்பு வைக்காத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வறுவல் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி சட்டுன்னு நம்ம சோயா இருந்தால் ஒரு மிளகாத்தூள், இந்த மாதிரி மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரி போட்டு நம்ம பொரிச்செடுத்தோம்னா சூப்பரான ஒரு சைட் டிஷ் ஆகும். அதுக்காக தான் நான் சிம்பிளாக செஞ்சிட்ருக்கேன். இப்போ இது ஊறட்டும் ஒரு 20 நிமிஷத்துக்கு. இப்போ சில்லி பொரிக்கிறதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோயா ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொரிச்சுக்கலாம். நல்லா வேக வச்சு இறக்கிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து இதை சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும், சிலருக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். சாஃப்டாக வேணும் அப்படின்னா லைட்டாக சீக்கிரமாக நீங்கள் எடுத்துடலாம். இல்லை மொறுமொறுப்பாக வேணும் அப்படின்னா இன்னும் நல்லா கலர் மாதிரி வரும், அந்த டைமில் நீங்கள் எடுக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரியே எடுத்துட்றேன். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே போல் மீதி இருக்கிறையும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.